வணக்கம் நண்பர்களே. இந்த படம் பல விதங்களில் ஒரு முக்கியமான படம். நாம் ஒரு மரத்தை போலன்னு பல இடங்களில் நான் குறிப்பிட்டிருக்கேன். ஏன்னா நம்முடைய வளர்ச்சி அப்படிப்பட்டது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம் இந்த கணத்தில் யாராக இருக்கோங்கிறது நாம் இவ்வளவு நாட்களாக எப்படி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோங்கிறது அடிப்படையிலால் ஆனது. அதுதான் நம்முடைய வேர். நாம் இந்த மரத்தோட அந்த தண்டு பகுதி போல இந்த கணத்தில் இருக்கோம். இதன் அடிப்படையில் தான் நம்முடைய எதிர்காலம் உருவாகும். நம்ம சின்ன வயசில் சின்ன குழந்தையாக இருக்கும்போது நம்மளுக்கு எதிர்கால மேலே நிறைய கற்பனைகள், கனவுகள் இருந்திருக்கும். நாம் வளர வளர அதெல்லாம் மாறிக்கிட்டே வந்திருக்கும். அதன் அடிப்படையில் நம்ம வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியாக உணரலாம் அல்லது துக்கமாக இருக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம உணரலாம். அதை எப்படி உணர்றோம் அப்படிங்கிறத பொறுத்து நாம் எப்படி வாழ்ந்தோன்னு புரிஞ்சிக்கலாம், எப்படி வாழ வேண்டும்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு நுட்பமான விஷயம். ஏன்னா நம்ம பொதுவாக வாழ்க்கை என்ன பார்க்குறோன்னா ஒரு நேர்கோடாக பார்க்குறோம். குழந்தை பருவம், இளமை பருவம், மத்தியம வயது, வயதான பருவம், இப்படி ஒவ்வொரு பருவமாக கடந்து செல்கிறோம் இல்லையா? ஆனால் நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்த்தோம், நினைவுபடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நம்ம சீக்வன்ஸாக நம்ம யோசிக்க மாட்டோம். நம்மளுக்கு மகிழ்ச்சியான கணங்களெல்லாம் ஒரே சமயம் நினைவுக்கு வரும், துக்கமான கணங்கள்லாம் ஒரே சமயம் நினைவுக்கு வரும். ஒரு அது இரண்டு வயசில் நடந்தது ஒன்று, அதுக்கப்புறம் எட்டு வயசில் நடந்தது, பதினஞ்சு வயசில் நடந்ததுன்னு இப்படிலாம் வரிசையாக வராது. திடீர்னு ஒரு ஒரு சாப்பாடு ஞாபகத்துக்கு வருதுன்னா உடனே நம்ம க காலேஜ் படித்த போது அதை சாப்பிட்டது ஞாபகத்துக்கு வரலாம். அதை ஞாபகத்துக்கு வரும்போதே நம்முடைய நண்பனோட குரல் ஞாபகத்துக்கு வரும், அவனோட சேர்ந்து பார்த்த திரைப்படம், ஸோ அந்த திரைப்படத்துலேருந்து ஒரு பாடல், இப்போ உடனே யூடியூப்பில் அந்த பாட்டை தேடுவோம். இப்படி மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிக்ஸாக்காக கண்ணா பின்னான்னு தான் இயங்கும். அப்போது அது இயங்க வைப்பது என்னன்னு கவனித்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன உணர்ந்தோங்கிறது ஒவ்வொரு கணத்துலேயும் ஒரு நுட்பமான இருக்கும். கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளலாம் இதை. அதாவது எதை சொல்ல வரேன்னா, இந்த மரத்தை போல நாம் வளர் வளர்கிறோம், மாறுகிறோம். ஆனால் அது ஒரு நேர்கோட்டில் நிகழ்வது கிடையாது. வெவ்வேறு திசைகளில், வெவ்வேறு வேகங்களில், வெவ்வேறு விதங்களில் நிகழுது.
இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது நாம் செய்யக்கூடியது எல்லாம் இந்த கணத்தில் நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது மட்டும்தான். இதற்கு முன்னாடி இருந்த கணங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே என்ன வரும்னு நம்மளுக்கு தெரியாது. அது என்ன வரும்ங்கிறத காட்டிலும் அது எப்படி இருக்கணுங்கிறத நம்மளால் முடிவு பண்ண முடியும். அது நாம் இந்த கணத்தை எப்படி வாழ்கிறோங்கிறதன் அடிப்படையிலால் ஆகியிருக்கும். அதனால தான் இந்த காணொளி தலைப்புக்கு காலத்தில் வாழ்தல்னு பேர் வச்சேன். அதாவது வாழ்கிறோம், வாழ்கிறதுங்கும்போது நாம் ஒரு இடத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருப்பது தான் வாழ்வது இல்லையா? இப்போ நானும் நீங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை கேட்கும்போது நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் அதை பேசும்போது நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் இது நாம் இரண்டு விதங்களில் உணரலாம். அதாவது இந்த கணம்ங்கிறது ஒரு படிப்படியாக வந்த மாதிரி, இப்போ இந்த இடது பக்கத்தில் இருக்கிறது போகிற ஒரு குரோனாலஜிக்கலான டைம் ஆக நாம் உணரலாம். அது வந்து ஒரு செயல் திட்டத்தின் அடிப்படையில், ஓ ஃபஸ்ட்டு நாம் இதை செஞ்சோம், ரெண்டாவது இதை செஞ்சோம், மூணாவது இதை செஞ்சோங்கிற மாதிரி திட்டம் போட்டு வந்தது போலன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து நாம் என்ன உணர்கிறோங்கிறது, அது என்ன மகிழ்ச்சியாக உணர்றோமா, துக்கமாக உணர்கிறோமா, அதை பொறுத்து நாம் அந்த காலத்தை அந்த கணத்தை எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறது மாறும். சரி, யோசிச்சு பாருங்க. நம்ம யாருக்காவது காத்துட்டு இருக்கும்போது நேரம் ரொம்ப நேரம் இழுக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் அவர் வந்துட்டார் அப்படின்னா நேரம் போகிறதே தெரியாது. ஸோ நமக்கு பிடிச்ச விஷயங்களை தெரியும் போது, இப்போ செய்யும்போது காலம் வேகமாக செல்வது போல இருக்கும். பிடிக்காத விஷயத்த செய்யும்போது காலம் இழுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கை ஒரு சலிப்பு மிக்கதாக போர் அடிக்கதாக இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் உற்சாகம் மூட்டுவதாக எதுவும் இல்லைன்னு பொருள். இப்போது நம்ம ஒரு கணத்தை நாம் இரண்டு விதங்களில் நம்மால் அணுக முடியும். இடது பக்கத்தில் இருப்பது போல, இல்லை வலது பக்கத்தில் இருப்பதை போல. அதை நாம் எப்படி உணர்றோங்கிறத நம்மால் முடிவு செய்ய முடியும். அது நம்ம கையில் தான் இருக்குது. நான் வாழ்க்கையில் வந்து சில விஷயங்களை நம்மால் தவிர்க்க முடியாது. இப்போ வேலைக்கு போகணும், பள்ளிக்கு போகணும், அதுக்கு பேருந்தில் போகணும், உடல்நிலை சரியில்லாமல் போகுது, ஏதாவது பிரச்சனைகள் வந்துன்னா அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதையெல்லாம் விட்டு விலகி ஓடி போக முடியாது. அதே சமயம் அதனால் எழும் அந்த உணர்ச்சிகளை நாம் இறுக்கி பிடித்து கொள்ளணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நம்ம அவ்வப்போது சில கணங்களை உற்சாகமாக உணர்ந்தால் கூட போதும்.
அப்போ மெல்ல மெல்ல அவற்றின் எண்ணிக்கையையும் ஆழத்தையும் அதிகரிச்சுக்கிட்டே போனால் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் ஏற்படும். இது வந்து முழுக்க முழுக்க நாம் எப்படி இந்த கணத்தை வாழ்கிறோம், உணர்கிறோம் என்பதை பொறுத்தது, நம்மை பொறுத்தது. இதற்கும் மற்றவர்களுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. ஏன்னா இந்த கணம் என்ன செய்கிறோங்கிறது நாம் முடிவு செய்கிறது. நாம் என்ன செய்கிறோங்கிறது ஒன்றுன்னா, அதை எப்படி செய்கிறோங்கிறது அடிப்படையில் தான் நாம் உணர்வோம் அதை. இப்போ இந்த காணொலியை கடனுக்கேன்னு கேட்குறோமா, மகிழ்ச்சியோடு கேட்குறோமா? போல ஒரு செயலை வந்து செஞ்சே ஆகணுங்கிறதுனால செய்கிறோமா, இல்லை ஆர்வத்தோட ஈடுபாட்டோடு செய்கிறோமா? அதே போல தான் வாழ்க்கை. வாழ்ந்தே ஆக வேண்டியதே இருக்குன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா, இல்லை சுவாரஸ்யமாக இருக்கேன்னு வாழ்கிறோமா? இப்போ எப்படி இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு போவது, நம்ம தான் அதை கண்டுபிடிக்கணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை மட்டும்தான் நம்மால் வாழ முடியும். இன்னொருவர் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்குங்கிறதுக்காக அவர் செய்கிறதையெல்லாம் செஞ்சோம்னா நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த முயற்சி செஞ்சு பார்ப்பதில் தவறும் இல்லை. ஏன்னா முயற்சி செஞ்சால் நம்மளுக்கு ஏதாவது புதுவிதமான புரிதல் கிடைக்கும். சில சமயம் வந்து நம்மளுக்கு என்ன தேவைன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போது அந்த முயற்சி செயலில் வந்து செய்யும்போது நம்ம அடையும் புரிதல் வந்து மிகவும் நுட்பமானது. நாம் கற்றுக்கொள்வதும் கற்றுக்கொள்ள மறப்பதும், நாம் சரியாக செய்வதும் தவறாக செய்வதும் நமக்குள்ள நன்றாக ஆழமாக பதிந்திருக்கும். ஏன்னா அதை முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம். அது முயற்சி செஞ்சு பார்த்துட்டு அது நம்மளுக்கு ஒத்து வரலைன்னா அதை பக்கமே நாம் அடுத்து போக மாட்டோம். அது ஒத்து வந்துச்சுன்னா திருப்பி இல்லையா, ஒருத்தர் ஸ்வீட் சாப்பிட்றாரு, ஸ்வீட் சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிறாரு, நம்மளும் சாப்பிட்றோம், நம்மளும் நன்றாக இருக்குன்னு உணர்கிறோம். ஆனால் அவர் உணர்றதை நாம் உணர்றோமா, நாம் உணர்றதை அவர் உணர்றோமா? அதை பற்றி என்ன பிரச்சனை நம்மளுக்கு? அந்த இனிப்பை சாப்பிட்டு நன்றாக இருக்குன்னு உணர்றோம். இதில் வெட்கப்படுவதற்கோ கூச்சப்படுவதற்கோ எதுவும் இல்லை இல்லையா? அப் அதை போல் இன்னொருவர் செய்வதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ளவும் முடியும். இப்போது இதெல்லாம் நாம தான் புரிஞ்சு கொள்ளணும். நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத நாம் கவனித்தோம்னா புரிஞ்சுக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம மெல்ல வந்து இந்த இரண்டுக்கும் இடையே நாம் தெளிவாக இருக்கணும். இப்போ இந்த கணம் நீங்கள் இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா எப்படி உணர்றீங்க? இப்போ நீங்கள் வேலையில் இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்டாலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது இல்லையா? அப்போது நம்ம எந்த சூழலில் எந்த மாதிரியான விதத்தில் நம்ம செயல்படணும், அதெல்லாம் நம்ம புரிஞ்சு அதன்படி நம்மளை வெளிப்படுத்தி கொள்ள முடியும். இதை கவனிக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எப்போவுமே நம்ம நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எப்போவுமே எல்லாவற்றையும் திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது.
அப்போது நம்ம எப்போ வந்து திட்டமிட்டு செயல்படணும், எப்போ வந்து இயல்பாக இருக்கணும், இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். நம்ம வாழ்க்கையில் எத்தகைய மனநிலை அதிகமாக இருக்குது, எந்த மனநிலை நம்மளுக்கு தேவை, இதெல்லாம் நாம தான் கவனிக்கணும். இது குறித்த புரிதல் உருவாகும் போதே மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும். அதை தான் நான் திருப்பி திருப்பியும் சொல்வது. ஏன்னா இதெல்லாம் நான் முன்னாடி இப்படிலாம் யோசிச்சிருக்கவே மாட்டோம். இப்போ நீங்கள் பஸ்ஸுக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க, கால் மணி நேரம் ஆகும், வேறு வழியே இல்லை, நின்று தான் ஆகும். அப்போ என்ன பண்ணுறோம், எப்படா பஸ் வரும் எப்படா பஸ் வரும்னு ஒரு எரிச்சலை உருவாக்கி கொள்ளலாம். இல்லை அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது மலரை, ஒரு குழந்தைய, மரங்களை எதையாவது ரசிக்க முடியுதா, அந்த மனநிலையை ஏதாவது மா ஏதாவது விதத்தில் மாற்றிக்கொள்ள முடியுதான்னு பாருங்க. இதையெல்லாம் நம்ம கவனிக்க தொடங்கினாலே முன்னாடி சொன்ன போல மாற்றங்கள் உருவாகும். சில விஷயங்களை நம்மளால் தவிர்க்கவே முடியாது. இப்போ அதையாவது நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆமாம், இதை தவிர்க்க முடியாது, இதை தவிர்த்திருக்கலாம், இதை மாற்றி இருக்கலாம், இதை மாற்றி இருக்க முடியாது, இதை மேம்படுத்தி இருக்கலாம், இதை மேம்படுத்தி இருக்கக்கூடாது, எல்லாமே நம்ம புரிந்து கொள்வோம். அப்போது இந்த முயற்சிகள் மூலமாக நம்ம கற்றுக்கொள்வதும் தான் வாழ்க்கை. வாழ்க்கைனா என்னன்னு விளக்குவது கூட எளிது. அதை பற்றிலாம் காணொலிகளோ வெளியிட்டிருக்கேன். ஆனால் அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும்னா நீங்கள் வாழணும் அந்த கணத்தில். எல்லா கணத்தையும் நாம் சிந்திச்சு செயல்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா வாழ முடியாது. அதே மாதிரி சிந்திக்காமல் வாழ்ந்து கொண்டே இருக்க முடியாது. குழந்தை பருவத்தில் அப்படி வாழ முடியும். நாம் ஒரு பக்குவமான மனிதர் ஆகணும் அப்படின்னா சிந்திக்க கற்றுக்கொள்ளணும். இப்போ அந்த இரண்டுக்கும் இடையே ஒரு சமநிலையை நாம் கண்டுபிடிக்கணும். எங்கே, எப்போ, எப்படி நாம் உணரணும், எப்படி நம்மளை வெளிப்படுத்தி கொள்ளணுங்கிற புரிதல் இருக்கணும். இதை தொடர்ந்து பேசலாம். இது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்சதை செய்யும்போது நம்மளுக்கு நேரம் போகிறதே தெரியாது. பிடிக்காத செய்யும்போது நேரம் ரொம்ப நேரம் இழுக்கிற மாதிரி இருக்கும். இரண்டு கணத்திலும் இருப்பது நாம தான். அப்போது நம்மளுக்கு பிடித்த விதத்தில் நம்ம வாழ்க்கையை நம்மால் தேர்ந்தெடுக்க முடியும். அட்லீஸ்ட் நம்மளுடைய மனநிலையை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.